கலவை காவல் ஆய்வாளர் கவிதா தலைமையிலான காவல்துறையினர் வேம்பி பகுதி அருகே ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது அவ்வழியாக சந்தேகிக்கும் விதமாக வந்த இரு நபரை பிடித்து விசாரணை செய்தபோது முன்னுக்கு பின்னாக பதிலளித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து இருவரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று தீவிர விசாரணை மேற்கொண்ட போது இரண்டு நபர்களும் ராணிப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த இருளர் இனத்தை சார்ந்த தந்தை மகன் மகளான ஏழுமலை மற்றும் சக்திவேல் என்பது தெரியவந்தது. மேலும் தந்தை மகனான ஏழுமலை மற்றும் சக்திவேல் ஆகிய இருவரும் இரும்பேடு பகுதியைச் சேர்ந்த பாபா என்பவருடன் இணைந்து கலவை, வேம்பிநல்லூர், கணியன்தாங்கல், வாழப்பந்தல், ஆற்காடு, திமிரி, வாலாஜா என பல்வேறு பகுதிகளில் நோட்டமிட்டு கோவில் மற்றும் வீடுகளின் பூட்டை உடைத்து கொள்ளையடிக்கும் சம்பவத்தில் ஈடுபட்டு வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கலவை காவல்துறையினர் ஏழுமலை மற்றும் சக்திவேல் ஆகிய இருவரின் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்துள்ளனர். மேலும் இவர்களிடமிருந்து 28 சவரன் தங்க நகை மற்றும் 2 கிலோ வெள்ளிப் பொருட்கள் போன்றவற்றை காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். பின்னர் இரண்டு நபர்களையும் நீதிபதியின் முன்பு ஆஜர்படுத்தி பின்னர் வேலூர் மத்திய சிறையில் அடைத்துள்ளனர். மேலும் பாபா என்ற குற்றவாளியை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.